அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான வெஜிடபிள் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வெஜிடபிள் தம் பிரியாணி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அது ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை ஒரு 2-3 தடவை நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இது கூட தண்ணி சேர்த்து ஒரு 20 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 3 பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வந்ததும் இதை எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா வெங்காயத்தையுமே இந்த மாதிரி பொரித்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 கேரட்டை வந்து மீடியம் சைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 5லேருந்து 6 பீன்ஸை வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 கப் அளவுக்கு காலிஃப்ளவர் சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு வச்சுருக்க வெங்காயத்தில் ஒரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் புதினாவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற காய்கறி மசாலா எல்லாமே கலந்து வர அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சூடாகி வரும்போது 2 சின்ன துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு 5லேருந்து 6 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இதை கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு 80% அளவுக்கு மட்டும் இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு வெந்து வந்ததுக்கப்புறமா தண்ணியிலேருந்து எடுத்துட்டு நல்லா வடிகட்டிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் அளவுக்கு பன்னீரை வந்து க்யூப் சைஸில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு பன்னீர் வந்துட்டு 2 பக்கமும் லைட்டாக செவந்து வர அளவுக்கு மட்டும் இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலே பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப்லேருந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு மிதமான தீயில் இந்த காய்கறிகள் எல்லாம் வெந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்மளோட காய் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல பன்னீர், அதையும் இதோட சேர்த்துட்டு ஒரு தடவை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு தக்காளியை வந்துட்டு 3 ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கூடவே பொரித்து வச்சுருந்த வெங்காயம், மல்லி இலை, புதினா இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இப்போ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்ம வடித்து வச்சுருக்க சாதம் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா கடைசியாக கொஞ்சமாக நம்ம பொரித்து வச்சுருந்த வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க புதினாவை சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஃபாயில் பேப்பர் வச்சு இதை நல்லா கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணிவிட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை வந்து நல்ல மிதமான தீயில வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இதை வந்து தம்மில் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெஜிடபிள் தம் பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். பபாய்.